அனைவருக்கும் வணக்கம். நீலம் பதிப்பகம் சார்பாக இந்த நூல் அறிமுக நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களுடைய அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னால் நீலம் பதிப்பகம் சார்பாக எழுத்தாளர் அண்ணன் அழகிய பெரியவர் பெரியவன் அவர்களுடைய வல்லிசை, சின்ன கொடை, தகப்பன் கொடி, யாம் சில அரிசி வேண்டினோம் இந்த நான்கு நூல்களையும் நாங்கள் மறுபதிப்பாக கொண்டு வந்தோம். அதன் தொடர்ச்சியாக அவருடைய குறுநாவல்களை மட்டும் தனியாக தொகுத்தால் அது இதுவரை பெற்ற கவனத்தை விட இன்னும் கூடுதலாக அது இன்னும் பல பேரிடையே போய் சென்று சேர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் அண்ணனிடத்தில், ஏன்னா அது ஒரு முழு தொகுப்பாக இருந்தது. குறுநாவல்களை மட்டும் தனியாக பிரித்து இப்போ ஒரு நீளத்தில் திரும்ப அது பதிப்பாக வந்திருக்குது. அண்ணன் அழகிய பெரியவனுடைய நூல்கள் வந்து மூன்று விதத்தில் வந்து அவருடைய எழுத்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நான் கருதுகிறேன். ஒன்று, அவருடைய எல்லா புனைவுகளுமே இந்த மூன்று அம்சத்தை பார்க்கலாம். இது ரொம்ப ரேராக தான் எல்லாருக்குமே அமைய அமையும் இந்த மாதிரியான ஒரு எழுத்து முறை. ஒன்று வந்து வரலாற்றை புனைவாக மாற்றுதல். அதில் வந்து அது ஒரு பெரிய சேலஞ்சான ஒரு ஒர்க். அது ஒரு டேட்டா கிடைக்கணும், ஒரு மெட்டீரியலை வச்சு அதை வந்து ஒரு ஆய்வு கட்டுரையாவோ அல்லது வந்து ஒரு ஒரு தகவலாகவோ எழுதுவதுன்றது ரொம்ப எளிதான ஒரு விஷயம். ஆனால் அண்ணனுடைய கதை நெடுக்க மனிதர்களினுடைய வாழ்வியல் மட்டும் இல்லாமல் அவங்க அதனூடாக ஒரு வரலாறு இருக்கும். அந்த டேட்டா என்கின்ற அந்த ஒரு வரலாற்றை வந்து ஒரு புனைவாக அதை கட்டமைப்பதில் அண்ணன் கைத்தேர்ந்தவர். இரண்டாவதாக, அப்படி அந்த கைத்தேர்ந்த எழுத்து என்பது எழுத கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை விட்டுவிடக்கூடாது என்பதாக அல்லாமல் வெகு ஜன இலக்கியம் அல்லது இலக்கியத்தினுடைய உச்சம் என்று இலக்கியத்தினுடைய வரையறைகள் எல்லாம் என்னவாக இங்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு எந்த வகையிலும் அந்த தகுதிக்கு குறைவில்லாமல் ஒரு செறிந்த மொழியில் தன்னுடைய கதை மாந்தர்களை தேர்வு செய்து எழுதக்கூடியவர். மூன்றாவதாக அவருடைய அரசியல். அவர் புனைவுக்காக சமரசம் செய்து கொள்வதில்லை. அவர் அது புனைவாகவே இருந்தாலுமே கூட அவருடைய ஒரு அரசியல் முடிவுகளை, அவருடைய அரசியல் பார்வைகளை அந்த கதை மாந்தர்களாக, அந்த நிலத்தினுடைய அரசியலாக அவர் முன்வைக்க அவர் தவறியதில்லை. இந்த மூன்று விஷயமும் ஒரு படைப்பாளனுக்கு கைகூடி வருவது என்பது இலக்கியத்தில் மிக அரிதான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளியாகத்தான் நம்முடைய சமகாலத்திலேயே மிக முக்கியமான எழுத்தாளராக அண்ணன் அழகிய பெரியவன் அவர்கள் விளங்குகிறார். அவருடைய குறுநாவல்களை ஒரு தனி தொகுப்பாக கொண்டு வருவதை நீலம் பதிப்பகம் மிகுந்த அன்புடன் மகிழ்ச்சியுடனும் இந்த ஆண்டு அதை வெளியிடுவதில் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதனுடைய நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய உங்களுடைய அனைவருக்கும் மீண்டும் இன்னும் ஒரு முறை நான் என்னுடைய அன்பை நான் வெளிப்படுத்திக்கிறேன். நான் இந்த வெளியீட்டுக்காக வருகை தந்துள்ள எழுத்தாளர், கலை விமர்சகர், எழுத்தாளர் இந்திரன் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்களும் தனித்தனி பதிப்பாளர்களாக இருக்கிறாங்க, எழுத்தாளராக இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நீலம் பதிப்பகம் சார்பாக, அண்ணன் அழகிய பெரியவன் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நூலை இப்போது வெளியிட்டுட்டு அப்புறம் வந்திருந்த சிறப்பு அழைப்பாளர்கள் இதை தொடர்ந்து பேசுவார்கள். நன்றி. இந்த நூல் குறித்தும் அல்லது அண்ணனுடைய பொதுவான எழுத்து குறித்தும் இந்த வெளியீடு குறித்தும் பேசுவதற்காக ஐயா இந்திரன் அவர்களை ஒரு வார்த்தைகள் பேச.
அழகிய பெரியவனுடைய அழகிய பெரியவனுடைய குறுநாவல்கள் நீலம் பதிப்பகத்தின் மூலமாக மறுபிரசுரம் காண்பது என்பது ஒரு புதிய வாசிப்பு வாசிப்பை கோரி நிற்கிறது. எப்படின்னா, இதுவரை அழகிய பெரியவனை ஒரு அவருடைய பிரதியை அதனுடைய கொடுக்கிற ஒரு இலக்கிய சுவைக்காக படித்து கொண்டிருந்தவர்கள் நீலம் பதிப்பகம் மூலமாக வெளிவருவதன் மூலமாக ஒரு புதிய வெளிச்சத்தில், புதிய அரசியல் வெளிச்சத்தில் புரிந்து கொள்ளப்படும் ஒரு வாசிப்பை நிகழ்த்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அழகிய பெரியவனை பொறுத்த மட்டிலும் அவருடைய முதல் நூலை நான் தான் வெளியிட்டேன் என்கிற ஒரு மகிழ்ச்சியை இந்த நேரத்தில் நான் தெளிவிட்டுக் கொள்கிறேன். நான் இதற்காக அவருடைய ஊர், உங்கள் ஊர் என்னங்க, பேரணாம்பட்டுக்கு நான் வேகாத வெயிலில் போய் அந்த நிழல் படர்ந்த இடத்தில் நின்று அந்த புத்தகத்தை வெளியிட்டது இன்னமும் மனசில் அப்படியே ஒரு குளுமையாக இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு எடுத்த பேனாவை அவர் இன்னமும் மூடவே இல்லை, இன்னும் எழுதி கொண்டே இருக்கிறார். அதுவும் அழகியலோடு எழுதி கொண்டிருக்கிறார் என்பது மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. அடுத்தது இந்த நீலம் வெளியீட்டில் இப்போ வந்து மயிலை சீனி அவர்களுடைய புத்தரை பற்றிய ஒரு புத்தகத்தை நீலம் வெளியிட்டிருக்கிறார்கள். இதுவரையிலும் மயிலை சீனியினுடைய பௌத்தர் பற்றிய புத்தகத்தை வாங்கி நான் ஈஷா மையத்தோடு இணைந்திருப்பவர்களுக்கு கூட பரிசாக கொடுத்திருக்கிறேன். ஆனால் இப்போ நீலம் வெளியீடாக வந்த பிறகு அந்த ஈஷா பதிப்பகத்தை சேர்ந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் வாங்கிக் கொள்வார்களா என்று தெரிய தெரியவில்லை. அதுபோல் ஒவ்வொரு முறையும் நீலம் வெளியிடுகிற போது அது ஒரு புதிய பரிமாண விஸ்தீரணத்தை வாசிப்பில் அடைகிறது, அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இனி நம்முடைய மனுஷபுத்திரன் அவருடைய புதிய பார்வைகளை உங்கள் முன் வைப்பார்.
என்னுடைய பேரன்பிற்குரிய அழகிய பெரியவனுடைய இந்த நூலை வெளியிடுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அழகிய பெரியவனுடைய எழுத்துக்கள் என்பது தமிழில் ஒரு தனித்துவமான பாதை கொண்ட எழுத்துக்கள். அதோடு மட்டுமல்ல, அவை தமிழ் வாழ்க்கையின் இதுவரை சொல்லப்படாத பக்கங்களை சொல்லுகிற எழுத்துக்களாக அவை இருந்திருக்கின்றன. தமிழ் வாழ்க்கையின் அறியப்படாத நிலங்களை அறியக்கூடியதாக அந்த எழுத்துக்கள் இருந்திருக்கின்றன. அவர் சிறுகதை, நாவல், கட்டுரை, கவிதை என எல்லா தளங்களிலும் செயல்படக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய சில நூல்களை நானும் பதிப்பித்திருக்கிறேன் என்ற ஒரு மகிழ்ச்சி எனக்கு உண்டு.
அந்த வகையில் இந்த குறுநாவல்கள் இந்த குறுநாவல்கள் ஆறு குறுநாவல்கள் இதில் இடம்பெற்றிருக்கின்றன. பொதுவாக பல படைப்புகள் ஏற்கனவே வெவ்வேறு வடிவங்களில் நூல் வடிவம் கண்டிருந்தாலும் கூட ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கும் பத்தாண்டுகளுக்கும் புதிய வாசகர்கள் உருவாகி வருகிறார்கள். அந்த புதிய வாசகர்களுக்கு புதிய வடிவத்தில் அந்த நூல்களை நாம் அளிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. அந்த வகையில் தான் ஒவ்வொரு நூலுமே வெவ்வேறு பதிப்புகள் வெளிவருவது மிக மிக முக்கியம். அந்த வகையில் தான் நீலம் பதிப்பகம் இந்த மிக அழகிய முறையில் இந்த குறுநாவல் தொகுப்பினை வெளியிட்டிருப்பதை நான் பார்க்கிறேன். பொதுவாக இது போன்ற நூல்கள் வருகிற போது அந்த நூல்கள் வெளியீடு மட்டுமல்ல, அந்த படைப்புகள் குறித்த உரையாடல்கள் நடைபெற வேண்டும். அப்போதுதான் அந்த எழுத்தாளர் மேலும் மேலும் தன்னுடைய எழுத்துக்களில் புதிய களங்களை கண்டடைவதற்கு அது ஒரு உதவியாக இருக்கும். புத்தக கண்காட்சி முடிந்தவுடன் ஒரு சடங்காக இந்த புத்தகங்கள் எதுவும் மறக்கப்பட்டு விடக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். அந்த புத்தகங்கள் நினைவூட்டப்பட வேண்டும், அந்த புத்தகங்கள் பேசப்பட வேண்டும், விவாதிக்கப்பட வேண்டும். பதிப்புலகிற்கு வந்த சில ஆண்டுகளில் நீலம் பதிப்பகம் பல முக்கியமான நூல்களை பதிப்பித்து இன்றைக்கு தமிழ் பதிப்புலகில் ஒரு தனித்துவமான ஒரு அரசியல் கலை இலக்கிய மாற்று பண்பாடு சார்ந்த ஒரு பதிப்பகமாக இன்றைக்கு தனித்து மிளர்கிறது. அதனுடைய ஒவ்வொரு வெளியீடுமே தனிக்கவனம் பெற்றவையாக இருக்கின்றன. தமிழுக்கு புதிய பாதையை காட்டக்கூடியதாக இருக்கின்றன. அந்த வகையில் என்னுடைய இந்த நூலை இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய நீலம் பதிப்பகத்திற்கும் இதை எழுதியிருக்கக்கூடிய அழகிய பெரியவனுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சற்றேறக்குறைய ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான என்னுடைய தீட்டு கணையாழி இதழிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டிலே வெளியானது. அன்றைக்கு நடத்தப்பட்ட ஒரு போட்டியிலே தேர்வான குறுநாவல் அது தீட்டு. அந்த குறுநாவல் மிகப்பெரிய ஒரு கவனத்தை எனக்கு இலக்கிய உலகத்திலே பெற்று அளித்தது. அதை தொடர்ந்து பல குறுநாவல்களை நான் எழுதினேன். குறுநாவல்கள் என்பவை சிறுகதைக்கும் நாவலுக்கும் இடைப்பட்ட ஒரு பிரத்யேகமான ஒரு வடிவம். இந்த வடிவத்திலே எழுதுவது, அதுவும் மிக துல்லியமாக காத்திரமாக எழுதுவது என்பது சவால் மிகுந்த ஒன்று. ஆனால் அது என்னவோ எனக்கு குறுநாவல் தான் எனக்கு முதலிலே ஒரு பெரிய அடையாளத்தை பெற்று கொடுத்தது. அந்த வகையிலே இந்த குறுநாவல்கள் மீண்டும் நீலத்தின் சார்பாக ஒரு நூலாக, அழகிய நூலாக வெளியாவதை குறித்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரத்திலே இந்த குறுநாவலை வெளியிட்ட கணையாழி, அதை தொடர்ந்து என்னுடைய குறுநாவல்களை வெளியிட்ட பல்வேறு இதழ்கள், அது மட்டுமின்றி நான் மிகவும் எப்பொழுதுமே அன்பாகவும் மரியாதையாகவும் நினைக்கக்கூடிய தமிழினி வசந்தகுமார் அவர்கள், அதற்கு பிறகு யுகன் அவர்கள், நற்றிணை யுகன் அவர்கள், இவர்களையெல்லாம் நான் நினைத்து கொள்ளுகிறேன். அவர்களுக்கு நன்றி. இந்த குறுநாவலை அவர்கள் பல தருணங்களில் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு கால் நூற்றாண்டு கழித்து மீண்டும் இந்த கதைகள் படிக்கப்படுகின்றன, வாசிக்கப்படுகின்றன. இளைஞர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை இவை பெற்றிருக்கின்றன என்பதை நினைக்கிற போது எழுதுகிறவனுக்கு வருகின்ற ஒரு மகிழ்ச்சி இதைவிட வேறு ஒன்றும் இருக்காது என்று நான் நினைக்கிறேன். இந்த தருணத்திலே இதை மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு தருணமாக மாற்றிய அன்புக்குரிய பனுஷ் அவர்களுக்கும், நான் எப்பொழுதுமே மதிக்கின்ற போற்றுகின்ற தமிழகத்தினுடைய மிக முக்கியமான கலை விமர்சகராக விளங்கி கொண்டிருக்கிற இந்திரன் அவர்களுக்கும், இந்த நூலை மிகவும் அழகாக பதிப்பித்து வெளியே கொண்டு வந்திருக்கிற நீலம் பதிப்பகம் அன்புக்குரிய தம்பி வாசி பாஸ்கர் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் அன்பும் மகிழ்ச்சியும் நன்றியும்.